அனைவருக்கும் ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பெருநாள் விடியாலம் எழுந்திரிக்கிறோம். அஞ்சு மணிக்கெல்லாம் போய் நம்ம முதல்ல ஃபஜ்ரை தொழுதுடுறோம். ஃபஜ்ர் தொழுத கூட மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு மட்டன் பீசஸை காலையில வாங்கி வச்சுட்டு ஆறரை மணிக்கெல்லாம் தொழுகை அப்படிங்கிறதுனால நம்ம திடல்ல வந்து தொழுகைக்கு ரெடியாகி சஃப்பு நின்று பெருநாள் தொழுகையை தொழுது முடிச்சிடலாம்.
எல்லாம் ஓகே தான், லாஸ்ட்ல எல்லாம் ஓகே.
பெருநாள் தொழுகையை தொழுது முடிச்சப்பட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு செலவாத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்து நம்ம காலையில் டிஃபன் முடிச்சிடுறோம். காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி, சிக்கன் குருமா, சட்னி, சப்பாத்தி, சேமியா. சாப்பிட்ட பிறகு வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அஞ்சு கிலோ மட்டன் சீரக சம்பால தான் சமைக்கிறோம். ஒரு லிட்டரு ஆயிலு, கூடவே பட்டை கிராம்பு ஏலக்காய் நெய், இதுக்கு தேவையான ரெண்டரை கிலோ பெரிய வெங்காயத்தை போட்டு பெரிய வெங்காயம் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு நம்ம அடுத்து என்னென்ன பொருள் ரெடியாக இருக்குங்கிறதை பார்த்துடலாம். இதுக்கு தேவையான மல்லி அரைக்கட்டு, புதினா அரைக்கட்டு, கூடவே ரெண்டரை கிலோ தக்காளி, தேவையான பச்சை மிளகாய், ஐம்பது கிராம் மிளகாத்தூள், பட்டை கிராம் தூள், அதாவது பிரியாணி மசாலா எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனியன் ப்ரௌன் ஆனதுனால அதை ஒரு கிண்டி கிண்டிட்டு எடுத்து வச்சிருந்த மல்லி புதினாவில் இதை பாதி போட்டு அதையும் நல்லா வதங்கின பிறகு ஐம்பது கிராம் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருந்தா இதை இதோட சேர்த்து ஒரு கிண்டி கிண்டிக்குவோம்.
மனசுலேயே மிளகாத்தூள் எடுத்துட்டோம்.
இஞ்சி பூண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூறு கிராம், அஞ்சு கிலோவுக்கு அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு இதோட சேர்த்துக்கிறோம்.
தக்காளியெல்லாம் வேண்டாம்.
அரை கிலோ இஞ்சி அரை கிலோ பூண்டையும் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை சுமல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ரெண்டரை கிலோ தக்காளி அதை இதோட சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து நல்லா வதங்கி தக்காளி கரையிற பதத்துக்கு சேர்த்த பிறகு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம், அஞ்சு கிலோவுக்கு தேவையான உப்பை நம்ம அளந்து கொட்டிக்கிட்டு கூடவே எடுத்து வச்சிருந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணி ஒரு கிண்டி கிண்டின பிறகு அரை லிட்டரு தயிர், கிலோவுக்கு நூறு கிராமு, அரை லிட்டரு தயிர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். புளிப்பு பத்தலை அப்படின்னா லெமனும் ஆட் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் நல்லது.
கூடவே அஞ்சு கிலோ மட்டனையும் சேர்த்து மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். அளவு தண்ணியிலேருந்து பாதியை ஊற்றிட்டு அரை மணி நேரம் மட்டன் நம்ம வேகிறதுக்கு ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி போட்டு மட்டன் வேக விட்டுடலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு மட்டன் பாதி வெந்த பிறகு அரிசியை கழுவி ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறினா போதும். மட்டன் வேகிறதுக்கும் அரிசி ஊறதுக்கும் கரெக்டாக இருக்கும். மட்டன் வெந்துருச்சு. லெமன் சாராக சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற அளவு தண்ணியை ஊற்றிடுறோம். அளவு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து உலை கொதிக்க விட்டுறோம். உலை கொதிக்கிட்ட உடனே ஊற வச்சிருந்த அரிசியிலேருந்து தண்ணியை மட்டும் இருத்து இதோட ஆட் பண்ணி நம்ம சீரக சம்பா பிரியாணினாலே நம்ம அரிசி போட்ட பிறகு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். பொறுமையாக கிண்ட கிண்ட உங்களுக்கு அந்த தண்ணியும் அரிசியும் ஒரு லெவலாக வந்த பிறகு தம் போட வேண்டியதான். நம்ம கிண்டின பிறகு எல்லாம் ஒன்றே லெவலாக வந்துருச்சு. அரிசி உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் மேலே ரெண்டு இலையை போட்டு மூடியை போட்டு தம் போட்டுற வேண்டியதான். தம் அப்படிங்கிறது அடியில் இருக்க நெருப்பு அள்ளி கொஞ்சம் மேலே போட்டு அடியில் ரிங்கு கட்டி குறைஞ்சது அரை மணி நேரத்துக்கு நம்ம தம்மில் விட்டுறோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக தம் ஆயிடுச்சு. மேலே போட்டிருந்த இலையெல்லாமே நல்லா வதங்கி நம்மளுக்கு பதம் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் மேலே உள்ள சாப்பாடை ஃபுல்லாக ஒரு பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். மேலே உள்ள பிரியாணியை பெரட்டின பிறகு அந்த நெருப்போட கூட ஒரு பத்து நிமிஷம் தம்ல இருந்துச்சுன்னா பிரியாணி இன்னும் சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். அனைவரும் இந்த மாதிரி இன்னைய பெருநாளை சந்தோஷமா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.